திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தான மகா கும்பாபிஷேக கிரியைகளில் இன்றும் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
புனருத்ராணம் செய்யப்பட்டுள்ள சிற்பக்கலை கோயிலில் வீற்றிருக்கும் சுவாமி விக்கிரகங்களுக்கு இன்று பகல் 1 மணி வரை பக்தர்கள் எண்ணெய் காப்பு சாத்தினர். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் சர்வதேச நாடுகளில் இருந்தும் வருகை தந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று எண்ணெய் காப்பு சாத்தியமை குறிப்பிடத்தக்கதாகும். இன்று 5ஆம் கால யாக பூஜை நடைபெற்றதுடன் தர்மத்துவ பூஜை, திரியத்ரியம் சுகுண்ட பூஜை, சிவாச்சாரிய பூஜனம் உள்ளிட்ட கிரியைகள் நடைபெற்றன. எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன், பாராளுமன்ற உறுப்பினர் இ சரவணபவன் உள்ளிட்ட சிலரும் பூஜைகளில் கலந்து கொண்டிருந்தனர். இன்று மாலை ஸ்ரீ தருண கணபதி ஆராதனை, அந்தர்யாகம், மூர்த்தி கும்பபிம்ப சம்பூஜனம், மகா பூர்ணா குதி என்பன நடைபெறுகின்றன. 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக போற்றப்படுகின்ற திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலய மகா கும்பாபிஷேகம் நாளை காலை 9:36 தொடக்கம் 10:28 வரையுள்ள மீன லக்கின சுப முகூர்த்தத்தில் பக்திமயமாக நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு நாளை அதிகாலை 5 மணி தொடக்கம் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று காலை 7 மணி அளவில் ராஜகோபுர ஸ்தூபிகள் கும்பாபிஷேகம் இடம்பெறவுள்ளது.